Hi everybody, superstar Rajinikanth அவர்கள் சினிமா உலகிற்கு வந்த சில வருடங்களேயே அனைத்து நடிகர்களின் சம்பளத்தை வீழ்த்தி முதலிடத்தை பிடித்துள்ளார். இந்த தகவல் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. இதோ நினைச்சிருக்கேன் பாருங்க, 1983ல அப்போ வந்த செய்தித்தாள்ல தகவல் இது. அப்போ தலைவருடைய சம்பளம் 7 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம ஐயா சிவாஜி கணேசன் அவர்களுடைய சம்பளம் 5 லட்சம், கமலஹாசன் அவர்களுடைய சம்பளம் 5 லட்சம், பிரபு அவர்களுடைய சம்பளம் 1.5 லட்சம், ஸ்ரீதேவி அவர்களுடைய சம்பளம் 2 லட்சம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எது எப்படியோ superstar_rajinikanth இதுல என்ன ஒரு ஃபென்டாஸ்டிக் அப்படின்னாக்கா, நம்ம ஸ்ரீதேவி மேடம் சொல்லியிருப்பாங்க, அவர் முதல் முதல்ல 16 வயது நிலை அந்த படத்துல நடிக்குள்ள அப்போ கேட்டாராம், கமல்லாம் இவ்வளோ சம்பளம் வாங்குறாங்களே, அப்போ எனக்கு அவ்வளோ சம்பளம் கிடைக்குமா? அப்போ பாத்தீங்கன்னா நம்ம தலைவரோட அதிக சம்பளம் ஸ்ரீதேவி அவர்களுக்கு. அப்போ ஆமா, தலைவருக்கு உங்களுக்கே தெரியும் 16 வயது நிலை எவ்வளவு சம்பளம். தலைவரே மேடையில சொல்லியிருப்பாரு, 2500 ரூபா 1500 ரூபா தான். ஆனா அந்த சம்பளத்தையும் முழுசா கொடுக்கல, இப்போ வரைக்கும் சொல்லி காட்டிட்டு இருப்பாரு தலைவர் எல்லாருக்கிட்டையும், அவர் சம்பளமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தலைவர் வந்து ரொம்ப கூச்சப்படுவாராம், சம்பளம் கேட்கறதுக்கு, உயர்த்தி கேட்கறதுக்கு தலைவர் அவர்கள் கூச்சப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கிற நடிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா 2 படம் நல்லா ஓடிடுச்சுன்னா உடனே கோடியில தான் பேசுறாங்க. ஆனா அவருடைய படம் கோடி எப்ப தொட்டுச்சு தெரியுங்களா? மன்னன் படம். அப்பதான் வந்து சிவாஜி ப்ரொடக்ஷன் அவங்க தான் கோடி ரூபாய் முழுசா கொடுத்தாங்க. ஓகேங்களா? அவருடைய சினிமா வாழ்க்கை கேரியர்ல மன்னன் படத்துல தான் அவரு அப்ப எத்தனை படம் நடிச்சிருக்காரு பாருங்க. அவ்வளவு படத்துக்கு பிறகுதான் கோடி. இப்ப வர நடிகர்கள்லாம் 4 படம் நல்லா ஓடிடுச்சுன்னா கோடி கணக்குல கேட்கறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 5வது படத்துல தெருகோடியில நிக்கிறாங்க, ஆளு காணாத போயிடுறாங்க, அவ்வளவுதான். தலைவர் ஒரு படத்துல நடிக்கக்குள்ள அவங்க கேக்குறாங்க, தலைவருக்கு சம்பளம் என்ன வேணும்? தலைவர் உடனே சொல்லிட்டாரு, இப்ப எனக்கு வந்து 30,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க, நீங்க வெளிநாட்டுகள்லாம் காட்சியெல்லாம் எடுக்கிறீங்க, அது பிரியான்னு நினைக்கிறேன் அந்த படம், அதனால எனக்கு 10,000 கம்மி பண்ணிட்டு 20,000 மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. என்னப்பா நீ பொழைக்க தெரியாத ஆளா இருக்கிறியே, உன்னுடைய மார்க்கெட்டு உனக்கே தெரியலையேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 1,20,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்களாம். இதாங்க தலைவர். இவர் கேட்டது 20,000, அவங்க 1,20,000 சம்பளம் கொடுத்ததா தலைவர் சொல்லியிருந்தாரு. இதுதான் தலைவர். எப்போதும் பாத்தீங்கன்னா அவரு சம்பளத்தோ இல்ல பணத்துக்கு பின்னாடியோ போக மாட்டாரு. பணம், பேரு, புகழ் இவரை தேடிதான் வந்து கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை.
50 ஆண்டு காலமாக இன்னும் நான் தான் சக்கரவர்த்தி அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் ஆசியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கும் நடிகர் அப்படின்ற ஒரு உச்ச நிலையை அடைஞ்சிட்டாரு. கூலி படம் வரும், எழுதி வச்சுங்க, உலகத்திலேயே அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக உயரப் போகிறார் என்பது மட்டும் உறுதி. அதே போலவே பாத்தீங்கன்னா RM Veerappan நினைக்கிறேன், அவருடைய படத்துக்கு அப்போ தலைவரால உடல்நிலை சரியில்லை, கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஷூட்டிங்கு தள்ளி வைக்கப்பட்டது. அதனால என்ன பண்ணாரு தெரியுங்க தலைவர்? சம்பளம் கொடுத்ததும் அந்த சம்பளத்துல ஒரு மாதத்துக்கான அந்த நஷ்ட ஈடை திருப்பி கொடுத்துட்டாராம். அப்போ யாருப்பா இது திருப்பி சம்பளத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ரஜினிகாந்த் அவர்கள் சம்பளத்தை திருப்பி கொடுத்துருக்காரு, அவங்க மேனேஜர் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டதும் உடனே RM Veerappan என்ன சொல்லியிருக்காராம், இந்த பணத்தை திருப்பி கொடுத்து அனுப்பு, அடுத்த படத்துக்கான அட்வான்ஸா வச்சுக்க சொல்லு அப்படின்னு அந்த பணத்தை திருப்பி கொடுத்து அனுப்பிச்சிட்டாராம். தலைவருடைய குணத்தை பாருங்க, தன்னால தயாரிப்பாளர் கூட நஷ்டம் அடையக்கூடாது அப்படின்னு நினைச்சு அந்த பணத்தை திருப்பி கொடுத்திருக்காருங்க. இதுதாங்க தலைவர். இது வரைக்கும் எந்த நடிகரும் இப்படி ஒரு செய்ததா சரித்திரமே கிடையாது. ஆனா தலைவர் மட்டும்தாங்க செய்யாத சாதனையும் கிடையாது, செய்யாத உதவியும் கிடையாது, எல்லாமே செஞ்சுட்டு சைலண்டா இருப்பாரு. அவர் தாங்க மகான் superstar_rajinikanth, அன்புள்ள ரஜினிகாந்த் தலைவர் அப்படின்னு இந்த உலகமே புகழாரம் சூட்டி கொண்டிருக்கிறது. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் அவருடைய மனதுக்கு எல்லாமே நல்லபடியாவே நடக்கும். இப்பொழுது superstar_rajinikanth அவருடைய நடிப்புல ஆகஸ்ட் மாசம் 14ஆம் தேதி கூலி படம் ரிலீஸ் ஆகுது. யார் யாரெல்லாம் எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பவும் சரி இப்பவும் சரி தலைவர் தான் என்றும் உச்சம். அப்போ எல்லா நடிகருடைய அதிக சம்பளம் வாங்கியிருக்காரு, இப்பவும் அதே தான் செய்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 270 கோடிக்கு மேல சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்ற தகவல் வெளிவந்திருக்கு. ஆனாலும் நாங்களும் வாங்கிட்டோம் அப்படின்னு மற்ற நடிகர்கள்லாம் சொல்றாங்க. நாங்க அவருடைய சம்பளத்தோட 1 ரூபாய் அதிகம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வாங்கினவரையும் காணா, கொடுத்தவரையும் காணா, எங்க போனாங்க? யாராவது கண்டுபிடிச்சு சொல்லுங்க. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.